வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி தான் இன்றைக்கி நாங்கள் வந்து செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி அக்கா தான் வந்து செய்ய போகிறாங்க. நான் வந்து மற்ற வேலையெல்லாம் வந்து பார்க்க போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
காலிஃப்ளவரை வந்து நல்லா பச்சை தண்ணியில் 2 டைம் அலசிட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இது கூட வெந்நீர் நல்லா கொதித்து நல்லா சூடாக இருக்குது. இந்த வெந்நீரை வந்து நம்ம அந்த காலிஃப்ளவரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெந்நீர் நல்லா ஊற்றிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா சவரணும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
காலிஃப்ளவர் வந்து வெந்நீரில் போட்டு வச்சுருந்தோம். இப்போ வந்து தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா மங்களகரமாக இருக்குது, பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாக்கா,
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமாக ஆரம்பிக்கிறோம். ஹரி,
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
இந்த காலிஃப்ளவர் கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா சவரணும். எந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எந்த அளவுக்கு வதங்கினது போதும் வெங்காயம். இது கூட இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் ஒன்றா சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா சவந்து வராது. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. வெங்காயமும் தக்காளியும் இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கணும். பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்துட்டு இப்போ அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது கூட காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
காலிஃப்ளவர் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து வேற பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிளகாத்தூளெல்லாம் போட்டு வதக்குறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காலிஃப்ளவர் கிரேவி.
காலிஃப்ளவர் கிரேவிக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். காலிஃப்ளவரை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்து வச்சுருக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம இப்படியே சாப்பிடலாம் மாட்டா இருக்குது, அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் வந்து ஒரு முக்கால் வேக்காடு எண்ணெயிலே நல்லா வெந்துடுச்சு. பட்டை ஒரு 4-5 பட்டை, ஒரு 4-5 பூ, கிராம்பு எடுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போச்சு. இது கூட வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிட்டு அரைச்சி வச்சிருக்கிறோம். இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துங்க. ஏன்னா நம்ம காலிஃப்ளவரில் வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். வெந்நீரில் சேர்க்குறப்போ அந்த பூவில் வந்து நல்லா உப்பு சார்ந்துருக்கும். அதனால வந்து உப்பு கம்மியாகவே சேர்த்துக்குங்க. மசாலா ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வேகட்டும். பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கிறோம். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அந்த மாதிரி எண்ணெயில் வதக்காமல் நம்ம காலிஃப்ளவரை வந்து அப்படியே சேர்த்து நம்ம கிரேவி செய்கிறப்போ அது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி தண்ணி ஊற்றுறது மாதிரி இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டே தெரியாது பூ. இந்த மாதிரி வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிட்டு நீங்கள் செய்கிறப்போ அந்த பூ சாப்பிட்றப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சில்லி எப்படி போட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே வந்து கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து தேங்காவெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம அரைச்சி வச்ச பொருளை மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். சப்பாத்தி நல்லா சூடாக போட்டுட்ருக்கோம். கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். நீங்கள் என்னமும் கெட்டியாக வேணான்னு வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் இறக்க போகிறேன். இது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை சேர்த்துங்க. எங்களுக்கு மல்லித்தழை எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால நான் மல்லித்தழை சேர்க்கலை. காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சாதம், பூரி இது எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எப்படி நான் காலிஃப்ளவரை வச்சு கிரேவி செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு வந்து கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பூவையும் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சதுனால காரம்லாம் நல்லா சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நான் இன்றைக்கி எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.